ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன சாப்பாடுனா, இன்னைக்கு சண்டே, அதனால நம்ம வீட்டில் சங்கரா மீன் குழம்பு தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம், அரை கிலோ. அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா. நம்ம இப்போ சங்கரா மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகா. நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த பாருங்க, அரை கிலோ சங்கரா மீன் நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு வச்சு பாருங்க, நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுட்டோம். இப்போ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு நான் 6 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுப்போம். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டாச்சு. பாருங்க, இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், சின்ன ஜீரகம். ரெண்டும் நல்லா பொரியுது. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்குது. இப்போ அது கூட நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். பாருங்க, நல்லா வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அது கூட நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நான் குட்டி தக்காளி 2 தான் வெட்டி வச்சுருக்கிறேன். அதை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுப்போம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம புளி மிளகாத்தூள் எல்லாத்தையும் கரைச்சி வச்சோம், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இதிலே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றி தான் கரைச்சி வச்சேன். இது நல்லா இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கெட்டியாக ஆகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ அதில் நம்ம ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதில் வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம்.
மாங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், கிண்டி விட்டுப்போம். பாருங்க, மாங்காய் போட்டு நல்லா மாங்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதில் மீனை போட்டுக்கலாம். பாருங்க, மீன் போட்டாச்சு. இப்போ மீனை போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுப்போம். ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்லேயே மீன் வெந்துடும். மூடி வைப்போம். பாருங்க, மீன் போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. மீன்லாம் நல்லா உடையவே இல்லை. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது சங்கரா மீன் குழம்பு.
இன்னைக்கு நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் சங்கரா மீன் வாங்கி வீட்டில் குழம்பு வச்சு பாருங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.